என்னாச்சு பவி?
இல்ல சித்தப்பா, பாட்டி எந்த பதிலுமே சொல்லல.
அதனால இப்போ என்ன சொல்ல வர பவி?
பாட்டி எதுவும் சொல்லாதப்ப என்னால இந்த நகையை தர முடியாது சித்தப்பா. சாரி சித்தப்பா.
போதுமா போதுமாடா உனக்கு? இப்ப வாது இவளை பத்தி புரிஞ்சுக்கிட்டியா? டேய், அவளுக்கு இந்த நகையை குடுக்கறதுல துளி கூட விருப்பம் இல்லடா. அதனாலதான் இப்ப வந்து பாட்டி கண்ணை காட்டல விரல் அசைக்கலன்னு கதை விட்டுட்டு இருக்கா.
இல்லைம்மா, நானும் கூட தான் இருந்தேன். நான் பார்த்தேம்மா, பாட்டி எந்த பதிலும் சொல்லலம்மா.
ஏய், தேவையில்லாம நீ இவளுக்கு சப்போர்ட் பண்ணன்னு வெயி, என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு தான் போவேன்.
இந்த வயசுலயே இவ்ளோ நகைக்கு ஆசைப்படுறியே, ச்சீ! இப்படிதான் உங்க வீட்ல வளர்த்தாங்களா? அதுவும் அடுத்தவங்க நகைக்கு போய் இப்படி அலையற நீ எல்லாம் பொண்ணாடி.
எனக்கு ஒன்னும் அந்த நகை மேலெல்லாம் ஆசை கிடையாது.
அப்ப அதை குடுக்கறதுல உனக்கு என்னடி கஷ்டம்?
பாட்டி கொடுக்கணும்னு சொல்லவே இல்லையே.
ஏ பவி, பாரு, எங்க பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அதை நீ ரொம்ப சோதிக்கிற. ஏதோ சின்ன பொண்ணா இருக்கியேன்னு தான் ரொம்ப பொறுமையாக இதை டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு நிமிஷம் ஆகாது, உன் சம்மதம் இல்லாமலே அந்த நகையை எடுத்துகிட்டு போ எனக்கு தெரியும். ஒழுங்கா நீயே போய் அந்த நகையை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு. இல்லைன்னு வச்சுக்க, நான் மனுஷனாக இருக்க மாட்டேன், பார்த்துக்க.
மாமா மாமா நீங்க இருங்க, நான் பேசிக்கிறேன். பவி, நீ ஒரு விஷயத்தை நம்புறேன்னு சொன்ன, நானும் அதுக்கு மரியாதை கொடுத்து அலோவ் பண்ணேன். அதே மாதிரி கம்பெனியை மீட்டு கொண்டு வரணும்னு இங்க எவ்வளோ பேர் போராடுறாங்க. அதுக்கு நீ மரியாதை கொடுக்கணும்ல, அதுதானே கரெக்டு.
எனக்கு புரியுது சித்தப்பா. பாட்டி இதுக்கு சரின்னு சொல்லியிருந்தா நான் இந்நேரம் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துருப்பேன். அவங்களே சொல்லாம நான் எப்படி கொடுக்க முடியும்?
ஏங்க, அவ சொன்னதே சொல்லிட்டு இருக்கா, நீங்க என்னமோ அவகிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க.
ஏய், இங்க பாருடி, ஒழுங்கா அந்த நகையெல்லாம் எங்க இருக்குன்னு நீயே சொல்லிடு. இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேற. போ, இதுக்கு மேல எல்லாரும் உன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க முடியாது. மரியாதையா போய் நகையை எடுத்து கொடுத்துடு.
அவ சொல்றது உனக்கு காதுல விழல. போ, போய் நகையை எடுத்துட்டு வா. பிரச்சனை என்னன்னு தெரியாம கடுப்பேத்திக்கிட்டு இருக்க.
பாருங்களேன், நம்ம இவ்ளோ தூரம் சொல்றோம், அவ புடிச்ச புடியிலே நிக்கிறா. ஏய், இப்ப நீ நகைய கொண்டு வந்து தரியா இல்லையாடி?
இல்ல சித்தி, பாட்டி.
ஏ பவி, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இங்க இத்தனை பேரு உன்கிட்ட கால்ல விழாத குறையா நகையை கேட்டுட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு நின்னுட்டு இருக்க. எங்க எல்லாரையும் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இந்த ஆர்டர் பிடிக்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் எவ்வளவு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? இது எதுவுமே புரியாம ஓஎஸ்எத்துக்கு பேசிட்டு இருக்க.